ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது one day cooking vlog தான். மூணு நேரமும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக எப்படி வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி சமைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, cauliflower, பன்னீர், கேப்சிகம் யூஸ் பண்ணி ஒரு கிரேவி தான். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதோட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்து அதை வதக்கிக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாட்டி 4 பல் வெள்ளை பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து இதோடையே வதக்கிக்கோங்க. இதோட நல்லா பழுத்த 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ காரத்துக்காண்டி 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த குருமா பார்த்தீங்கன்னா 8 பேர் செய்கிற அளவு சாப்பிட்ற அளவு செஞ்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்து 200 கிராம் பன்னீரை இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதோட ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை நான் சுடு தண்ணியில் உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அது இதோட சேர்த்துக்கோங்க தண்ணியை வடிச்சிட்டு. இப்போ காலிஃப்ளவரை நல்லா இந்த பட்டர்லேயே வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கினோடனே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு கேப்சிகம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கேப்சிகம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதோட சேர்த்துக்கோங்க. நான் இதில் அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சனால இப்போ வதக்கும் போது எந்த தண்ணியும் சேர்க்கலை. இது கொஞ்சமாக கொதித்து ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தண்ணியே இதுக்கு போதும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும், தேங்காய் பேஸ்ட்டு. அதுக்கு நான் இன்றைக்கி அரை மூடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, சுடு தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச 15 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரும் இந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டும் அதோடையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக இந்த தேங்காய் பேஸ்ட் ஒட்டியிருக்கு. அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் வந்து அலசி நம்ம இந்த கிரேவியோடு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குருமா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சப்பாத்தி, ஒரு ஆம்லேட், கொஞ்சமாக இந்த cauliflower potato vegetables kurma ready ஆகிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தாவும் வெஜிடபிள் பிரியாணியும். ஆனியன் ரைத்தா செய்கிறதுக்கு நான் 4 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட 2 கரண்டி தயிர், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பெசரி அப்படியே மூடி போட்டு ஊற வச்சுருங்க. அது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதுவே வந்து ஆனியன் கொஞ்ச நேரத்தில் தண்ணி விடும். இப்போ நம்மளோட ஆனியன் ரைத்தா ரெடி ஆகிடும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு அகலமான குக்கர் வச்சுக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இது கூடயே நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூடயே நீல வாக்கில் கட் பண்ண 2 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து எண்ணெயில் வதக்கும் போது ரொம்ப நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக புதினா சேர்த்துக்கோங்க. இது கூடயே நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி கிரேவி பதத்துக்கு வரணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே காரத்துக்காண்டி 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மசாலா பொருள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி பிரியாணி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு மொத்தமாக 2.5 கப் அளவு காய் எடுத்திருக்கேன். 1 கப் அளவு பச்சை பட்டாணி, சோயா பீன்ஸ், பட்டர் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். 1.5 கப் அளவு கேரட் பீன்ஸ் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் வந்து எந்த அளவு நிறைய சேர்க்குறோமோ அந்த அளவு இந்த வெஜிடபிள் பிரியாணி நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அது சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இது கூடயே நான் கொஞ்சமாக காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் காலிஃப்ளவர் ஆட் பண்ணணும். இப்போ காய் எல்லாமே வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடயே கொஞ்சமாக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவு காய் வதக்கி செய்கிறீங்களோ அந்தளவு வெஜிடபிள் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த சாப்பாட்டுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி 2 கப் அளவு நான் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் 5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா காய் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் நான் எடுத்த ஜீரக சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா பழைய அரிசி. அதனால் 1 கப் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்து மொத்தமாக 5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க ஜீரக சம்பா அரிசியும் இதோட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு நம்ம ஒரு 2 விசில் வச்சு எடுத்தால் போதும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அடியிலேருந்து மெதுவாக மேலே வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தி கிளறக்கூடாது. இது கூடயே நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதோடைய எக்கு ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நைட்டுக்கு பார்த்திங்கன்னா முள்ளங்கி சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது கூடயே நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், 3 பல் வெள்ளை பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இது கூடயே காரத்துக்காண்டி நான் இன்றைக்கி 8 வரமிளகாய், சின்ன சின்ன வரமிளகாய் 8 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அந்த அளவு நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடயே நல்லா பெரிய சைஸ் முள்ளங்கி ஒன்று எடுத்து தோல் மட்டும் சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கும் போதே இதுக்கு சட்னிக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க.
இதோட ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சட்னி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது கூடயே 2 சில்லு அளவு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளேயும் வந்து தோசை ஊற்றி எடுத்துடலாம். அந்த ஆறுறதுக்குள்ளேயும் இப்போ சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க தோசையை. இப்போ சூப்பரான தோசையும் சட்னியும் ரெடி.